வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான உங்களுக்கான தகவல்கள். இன்றும் நாளையும் 15 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தின் புதன்கிழமை, அதாவது இன்று மற்றும் நாளையும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளுக்கும் நீலகிரி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உட்பட 15 மாவட்டங்களில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று இரு நாட்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதை குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும், தென்னிந்தியா பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் செப்டம்பர் 15ஆம் தேதி வரை தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. தொடர்ந்து புதன்கிழமை கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் நீலகிரி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, ஈரோடு, தேனி, திண்டுக்கல் உட்பட 12 மாவட்டங்களிலும் தென்காசி, விழுப்புரம், கடலூர் உட்பட 3 மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் பலத்த கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து மீனவர்களுக்கான எச்சரிக்கையின் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளுக்கு அப்பால் உள்ள சூறாவளி காற்று மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்நேரத்தில் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. நன்றி.